To face master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒருங்கிணைப்பாளரை வந்து உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கையில் கிடச்சுன்னா ஒருங்கிணைப்பாளர் வந்துடுவார். இணை ஒருங்கிணைப்பாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அந்த ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாரு, அதாவது பொதுச்செயலாளர் ஆகிட்டான்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை கொடுக்குன்றாங்க. டெல்லி நினச்சா பார்த்தீங்கன்னா அவர் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் ரிசைன் பண்ணால ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் தான் அதிமுக நடக்குன்ற மாதிரி சூழ்நிலை போயிடுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏ இது இந்த பின்னடைவு முக்கியமான காரணமே பாஜகவோட கூட்டணி வரல, இது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருபத்தி நாலுலேயும் கூட்டணி இல்லைன்ட்டார், இருபத்தாறுலேயும் கூட்டணி இல்லைன்ட்டார். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கியிருக்கு. ஸோ மகாராஷ்டிராவில் எப்படி பார்த்தீங்கன்னா சிவசேனான்ற ஒரு கட்சியை பார்த்தீங்கன்னா நம்பர் டூவில் இருந்துச்சு, நம்பர் ஒன்னில் இருந்துச்சு, மாறி மாறி வந்துட்டுருக்கும். அதாவது ஆளுங்கட்சியாக வரும், எதிர்கட்சி, இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி தான் இப்போ அதிமுக. ஆனால் இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக கூட வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும் போல். பாஜக எப்படி வந்து சிவசேனாவை காலி பண்ணாங்களோ அதே மாதிரி அதிமுக காலி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா இணைஞ்சு கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போய் போனால் மட்டும்தான் கட்சியை காய் காப்பாற்ற முடியுன்ற ஒரு சூழ்நிலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒத்துக்குவார். வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம்லாம் நெருக்கடி கொடுத்து இந்த இரட்டை இலைக்காண்டி ஒன்றிணைறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொன்னாங்க. ஒருவேளை ஓபிஎஸ்க்கு சாதகமாக இருந்தாலும் திருப்பி ஒருங்கிணைப்பான நிலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மான்ற மாதிரி கொண்டு போனால் சசிகலாவும் பார்த்திங்கன்னா ஒரு ஏமாற்றம் தான் வந்து அவங்களுக்கும் தருவுன்றாங்க. ஏன்னா அவங்க பொதுச்செயலாளர் கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுவும் முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். கடைசி பார்த்திங்கன்னா ஒருங்கிணைப்பாளர்ன்ற பேரில் பார்த்திங்கன்னா சசிகலா வந்து ஒருங்கிணைப்பாளர் வந்து பொருளாளராக ஓபிஎஸ் வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தத்துக்கு அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.